போக போக மண்டாகத்தில் தாயார தாயார.
போக மண்டாகத்தில் போக போக மண்டாகத்தில் தாயாரம்மா தாயாரா.
சூரியகாந்தி பூத்திருக்கும், சூரியகாந்தி பூத்திருக்கும் தாயார தாயார.
சூரியகாந்தி பூத்திருக்கு, சூரியகாந்தி பூத்திருக்கு தாயாரம்மா தாயாரா.
சூரியகாந்தி பூவெடுக்க, சூரியகாந்தி பூவெடுக்க தாயார தாயார.
என்ன பெத்த அம்மாளுக்கு, என்ன பெத்த மாதாவுக்கு தாயாரம்மா தாயாரா.
ரெண்டு மகன் ரெண்டு பேரும், பாச மகன் ரெண்டு பேரும் தாயார தாயார.
ரெண்டு மக ரெண்டு பேரும், பாச மக ரெண்டு பேரும் தாயாரம்மா தாயாரா.
வாய் போட்ட வாசல்ல, வாய் போட்ட வாசல்ல தாயார தாயார.
ஆடிராஜன்.
சரி,
மனைவி, நேசமான மனைவி, பாசமான மனைவி, பண்பான மனைவி, நல்லதொரு வாழ்க்கை துணைவியா.
பண்பான மனைவி, நல்ல ஒரு அன்பான மனைவி.
நம்ம அம்மா பெரிய வீட்டு ஆத்தா காளியம்மா ஆத்தா இருந்த வாசல்ல.
ஆமா, பெரிய வீட்டு ஆத்தா. ஏ அப்பா, ஒரு வீட்டுல ஒரு குறை இருக்கும்.
ஆமா ஐயா.
சில வீட்டுல பிள்ளைகளே இருக்காது.
ஆமா ஆமா
சில வீட்டுல ஆம்பளை பிள்ளை மட்டும் இருக்கும்.
ஆமா ஆமா.
சில வீட்டுல பொம்பளை பிள்ளை மட்டும் இருக்கும்.
சரி,
சில வீட்டுல ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல பொம்பளை பிள்ளை இருக்காது.
இருக்காது இருக்காது இருக்காது.
பொம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல ஆம்பளை பிள்ளை இருக்காது. நம்ம அம்மாவுக்கு ஒரு குறையும் கிடையாது.
ஆமையா.
ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை.
ஆமா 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 ஆமையா.
பொம்பளை பிள்ளை இல்லைன்னு நம்ம நினைக்க வேண்டாம். பொம்பளை பிள்ளைக்கு பதிலு ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருக்குல்ல, அவங்களோட மனைவி மகளுக்கு மகளாவும் மருமகளுக்கு மருமகளாவும்.
ஆமா. மறுபடியும். ஆமா ஆமா ஆமா.
ஆமா, மகளுக்கு மகளாவும் மருமகளுக்கு மகளாவும்.
சரி. ஆமா.
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம அத்தையை சும்மா அமர்ந்து செய்யக்கூடாது.
குருசாமி பாண்டியன் அவர்கள் ஆ ஆ சரி.
ஆமா, வான வெடியோட கொட்டு குலையோட நம்ம அழகு மேளத்தோட நம்ம வள்ளியோட ஆட்டம் அமர்ந்திருக்காரு.
ஆமா
சரியா?
ஆமா. குருசாமி பாண்டியன் அவர்களும் செல்லக்காவை பாண்டியன் அவர்களும் செல்ல காளை பாண்டியன் அவர்களும் ரெண்டு ஆம்பளை மகன் பேரமார்கள் மூத்த பேரன்.
குருசாமி பாண்டியன் அவர்களும் செல்லத்தாய் பாண்டியன் அவர்களும் செல்ல காளை பாண்டியன் அவர்களும் இரண்டு ஆம்பளை மகனும் பேரமார்கள் மூத்த ஆமா, நாகராஜ் பாண்டியன் அவர்களும் ஸ்ரீராம் பாண்டியன் அவர்களும் பேத்திமார்கள் செல்வி அவர்களும் கவிதா அவர்களும் செல்வி அவர்களும் பானுமதி அவர்களும் பூட்டன் போட்டிகள்
ஆமா. நாகராஜன் பாண்டியன் அவர்களும் ஸ்ரீராம் பாண்டியன் அவர்களும் பேத்திமார்கள் செல்வி அவர்களும் கவிதா அவர்களும் செல்வி அவர்களும் பானுமதி அவர்களும் பூட்டன் பூட்டிகள் விசாகா அவர்களும் ரகுபதி அவர்களும் சரவண செல்வ பிரியா அவர்களும் சரவண செல்வ சரவண செல்வ பிரியா அவர்களும், ஆமா, விஷ்ணு துர்கா அவர்களும், மது அவர்களும், பிரித்தின் அவர்களும், ஆமா, அப்படிலாம் இருக்க நேரத்துல, நம்ம அம்மா இன்னொரு 10-15 வருஷத்துக்கு இருந்தாங்கன்னா, காடு மேல காடு வாங்கி இருப்பாங்க, வீடு மேல வீடை கட்டி இருப்பாங்க, பேங்க்ல பணத்தை போட்டிருப்பாங்க, பேர பேத்தியெல்லாம் ஆதரிச்சிருப்பாங்க.
விசாகா அவர்களும் ரகுபதி அவர்களும் சரவணன் செல்வம் செல்வ பிரியா அவர்களும், விஷ்ணு துர்கா அவர்களும், மது அவர்களும், பிரித்திக் அவர்களும். அப்படியெல்லாம் இருக்கப்பட்ட நேரத்திலையும் 10-15 வருஷத்துக்கு இருந்தாங்கன்னா காடு மேல காடு வாங்கி இருப்பாங்க, வீடு மேல வீடு கட்டி இருப்பாங்க, பேங்களையும் பணத்தை போட்டிருப்பாங்க. எப்பவுமே நம்மளுக்கு ஒரு குறை கிடையாது.
ஆமா
ஆமா, பேர பேத்தி சொந்த பந்தம் ஒரு 1000 பேருக்கு மேல.
சரி.
அதாவது நம்மளுக்கு வந்து இந்த வெள்ளிக்குள சீமையில நம்மளுக்கு குமார் அண்ணன் அவர்கள் தான் நம்மளுக்கு அட்வான்ஸ் இதோட சொல்லி ஒரு 4-5 அட்வான்ஸ் தந்துட்டாரு.
சரி, அண்ணன் குமார் பாண்டியன் அவர்கள்.
குமார் பாண்டியன், அதாவது பாண்டியன் சொன்னா நமக்கு ஒரு நண்பன் மாதிரி.
ஆமா ஆமா, நம்ம அண்ணன் தானே ஐயா.
ஆமா, நம்ம அண்ணன்.
ஆமா, சரி.
ஆமா, பாண்டியன் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து ஒரு உயிர் நண்பன்.
ஆமா ஆமா ஆமா, போகலாம்.
அவரை நம்பி நம்ம எங்கனாலும் போகலாம். ஆமா, அவனை கூடி வந்தா ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு சின்ன உதவிக்கு, ஏன்னா இந்த இடத்துல நீங்க பெட்ரோல் இல்லைன்னு சொன்னா உடனே ஓடிந்துருவாரு.
சரி. சரி.
ஆமா, ஒரு 100 ரூபாய் தாங்க தந்துருவாரு.
ஆமா
நம்ம எங்கேயும் கண்டாருன்னா டீ குடிச்சிட்டு போய் அழகும் பாரு.
ஐயா, அதுக்குத்தான் அப்பமே சொல்லியிருக்காங்க, திருச்செந்தூர் கடல்ல கூட தண்ணி வத்தும், மறவர் வீட்டுல தண்ணி வத்தாது, அவங்க இருக்க பாசமும் வத்தாது
ஆமா ஆமா, தண்ணி வத்தம், அது தண்ணி வத்தாது, மனசுக்குள்ள இருக்க மனசும் வத்தாது.
வத்தாது.
ஆமா ஆமா ஆமா,
ஐயா, நீங்க நாய் வளர்த்தா என்ன செய்யும்?
சரியா?
ஆமா, நான் சொல்றேன் கேளுங்க, எங்க போறீங்க?
ஆ சரி, ஆ சரி.
ஆமா, நீங்க நாய் வளர்த்தா என்ன செய்யும்?
நாய் வந்தா என்ன செய்யும்?
குப்பை குப்பை கிளறிட்டு கிடக்கும்.
குப்பை குப்பையை கிளறிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நம்ம வீட்டுல தேவமார் வீட்டுல நாய் வளர்த்தாங்கன்னா, ஆமா, அந்த புளியை பிடிச்சிட்டு வரனா சிங்கத்தை பிடிச்சிட்டு வரோம்.
தேவமா வீட்டுல நாய் வந்தாங்கன்னா புடிச்சிட்டு வந்துடும், சூனா புடிச்சிட்டு வந்துடும்.
ஆமா ஆமா, அதுக்குதான் என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமா, வேட்டைக்காரங்க ஐயா.
ஆமா, பிறந்தா மரவரா பிறக்கணும், இல்ல மறவர் வீட்டு நாய்க்குட்டியா பிறக்கணும்.
ஆமா, நாய்க்குட்டியா பிறக்கணும்.
ஆமா, அப்படின்னு சொல்லி.
இது அப்புள்ள வரலாறியா?
ஆமா, வரலாறு என்னைக்கு மங்காது,
இன்னைக்கு உள்ள இல்ல, வருஷம் வருஷம் 1000 வருஷத்துக்கு மேல ஆயிட்டு.
எத்தனை வருஷம் ஆனாலும் வரலாறு மங்காது.
ஆமா, அதான் அவங்க வந்து அவங்க ஒரு இறந்த மனசுக்காரங்க.
ஆமா, இதை குறைச்சி மாப்பிள்ள. ஆமா ஆமா
32 குலத்துக்கு அதிபதியா இருந்தவங்க அவங்க கிட்ட கொடுத்தா இன்னைக்கு நல்லா இருந்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, சரி.
நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படுதுன்னு சொல்லி நம்ம இனத்துக்கிட்ட தந்துட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா, தந்துட்டு போயிட்டாங்க.
அப்படி யாரும் தருவாங்களா?
அது யார் தருவா?
அதாவது பத்திரமா போட்டு கொடுத்தா ஒண்ணு இவன் வித்துருவான், இல்லைன்னா அடவு வச்சிருவான், இல்லைன்னா யார்கிட்ட ஒத்திக்க வச்சிருவான்,
ஆமா ஆமா, வித்துருவாங்க. ஆமா, ஒத்திக்க வைக்க மாட்டாங்க, நம்மளே அடிச்சு பிடிக்கிறோம்ட்டு தான் அப்படின்றத செம்பு பட்டாவில போட்டு கொடுத்தாங்க.
புடிங்கிருவாங்க. அப்படின்னு இப்ப எப்படி கொடுத்துருக்காங்க? அந்த 32 குலத்துக்கு அதிபதி ஆனவரு செம்பு பட்டாவில எழுதி கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா, கொடுத்துட்டாரு.
ஆமா, வச்சு இதை வச்சு பொழைச்சிக்காங்களே.
ஆமா ஆமா ஆமா
ஆமா, அவங்க வந்து பாண்டியவர்கள் எப்படின்னா வட்டிக்கு கொடுத்து பொழைச்சிக்கிடுவாங்க.
ஆமா, சரி.
5 பைசா வட்டி, 10 பைசா வட்டி, அப்படி போய் எப்படினாலும் பொழைச்சிக்கிடுவாங்க. நம்ம அப்படி கிடையாதுல்ல.
ஆமா, சரி, அது கிடையாதுல்ல.
சரி, இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி வாழ்க வாழ்க என்று வளமுடன்.
கட்டக்கா அரும்பு வட்டி, கட்டக்கா அரும்பு வட்டி, தாயாரம்மா தாயாரா.
கரும்பு வெட்டியா, கரும்பு வெட்டியா, தாயா.